இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அனுதின ஜீவியத்திலே நாம் அடிக்கடி வருத்தப்படுகிற, கவலைப்படுகிற, சோர்ந்து போகிற, பாரம் சுமக்கிற ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை நீங்களும் நானும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கவலைகள், பாரங்கள், வேதனைகள் எல்லாம் கர்த்தர் பேரிலே வைத்து விட வேண்டுமா? அப்படி வைக்கின்ற பொழுது நீங்கள் கர்த்தருக்குள் பலமாய் காணப்பட்டால், நீங்கள் கர்த்தருக்குள் நீதிமான்களாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஒருபோதும் தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். யோபு பனிரெண்டு நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் சிநேகிதரால் நான் நிந்திக்கப்பட்டேன் என்று யோபு சொல்லுகிறார். தன்னை குறித்து யோபு சொல்லுகின்ற பொழுது, உத்தமனாகிய நீதிமானாகிய நான் பரியாசம் பண்ணப்படுகிறேன் என்றும் ஒரு வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் நாற்பத்து ஒன்று ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களோடு கூட இருக்கிறவர்கள் அல்லது உங்களுடைய சொந்த வீட்டார் அல்லது உங்களுடைய சொந்த இரத்தத்தினாலே ஆனவர்கள் உங்களுக்கு விரோதமாய் நிந்திக்கலாம், உங்களை அவமானப்படுத்தலாம். அது மாத்திரமல்ல, உங்களோடு கூட பழகி நன்றாய் சாப்பிட்டவர்கள் கூட உங்களுக்கு விரோதமாய் தங்கள் குதிகாலை தூக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் கவலைகள், உங்கள் நெருக்கங்கள், உங்களுக்கு உண்டான நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை ஆதரிக்கிறார், உங்களுக்குள்ளே ஒரு பலத்த கிரியைகளை செய்கிறார். எனவேதான் யோபு பக்தன் நான் இந்த சூழ்நிலையிலே ஒருவேளை என் மனைவி என்னை நிந்தித்து விட்டாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லிவிட்டாள் என்றாலும் நான் என்னுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தர் பேரிலே வைத்து விட்டேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும், மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும் நாம் வாசிக்கின்ற பொழுது மெய்யாகவே நம்முடைய சுமைகளை, நம்முடைய பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடுகின்ற பொழுது அவர் உங்களை ஆதரிக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். ஏனென்றால் யோபு என்ற தேவனுடைய மனிதன் நீதிமானாய் காணப்பட்டான். அவர் கர்த்தரையே சார்ந்து கொண்டான், அவரையே நம்பியிருந்தான். ஆண்டவர் அவனை ஆதரித்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களினாலே, இரண்டு துணையான நன்மைகளினாலே நிரப்பினார். நீங்களும் கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவரையே நம்பி இருங்கள், அவரையே நம்பி இருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது இன்றைக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களுக்கு உண்டான நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.